World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மற்றும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவினுடைய அன்புக்குரிய நேயர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய ஒரு பதிவு என்னன்னு பார்க்கும்போது, பொதுவாக நம்ம தோஷம் தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷன்ற மாதிரி விஷயம் இல்லையா, இந்த தோஷங்கள் உண்மையாலுமே எப்படி சார் வேலை செய்யும், எப்படி இருந்தால் அது தோஷம் அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் எடுத்துக்கணும். முதல்ல உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ராகுவை எடுத்துக்கிறேனே, ராகு கேதுக்கள் தனித்து இருக்கும்போது அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுப்பதில்லை என்பது தான் நிறைய ஆய்வுகள் செய்த மிகப்பெரிய ஜோதிடருடைய உண்மையான விஷயம். ஒரு சில பாதிப்புகள் இருக்கும், ஆனால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை கொடுக்கலன்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓகேங்களா? எங்களுடைய ஆய்வுகள் நாங்கள் நம்ம பார்க்கும்போதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ராகு கேதுக்கள் எப்போது எல்லாம் இன்னொரு பாவிகளோட சங்கமிக்கிறாங்களோ அப்போதான் மிகப்பெரிய தோஷமாக மாறுதுங்க. அப்போ உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, நீங்கள் சுய பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த ராகு கேதுக்கள் எங்கெல்லாம் வந்து ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகளோட சேர்றாரு சார், பாவிகள்னா யார் சார்? அடுத்த கேள்வி. அப்போ சூரியன், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன், அதுக்கு அடுத்தது செவ்வாய், அதுக்கு அடுத்தது மிக பெரியதாக சொல்லக்கூடியது சனி பகவான், கர்மக்காரகன். அப்போ இந்த கிரகங்கள் பொதுவாக ராகு கேதுக்கள் யாரோடையும் சேராமல் இருக்கிறது, தனித்து இருக்கிறது தான் மிகப்பெரிய யோகம். அந்த மாதிரி இருந்தாவே யோகம் நான் சொல்லுவேன். ராகு கேதுக்கள் தனித்து ஜாதகத்தில் இருந்தாவே நான் யோகம்னு சொல்லுவேன், பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டாருன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அப்போ இந்த கிரகங்கள் ராகு கேதுக்கள் எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களை ஒரு பாதிப்பு கொடுக்க தான் செய்கிறார். அப்போ ராகு கேதுக்கள் ஒரு பாதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்போ ஆப்போசிட் ஜாதகத்தில் அதே மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அது இன்னும் பாதிப்பெல்லாம் கொடுக்கும். அப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இணையுதுன்னு வச்சுக்கோங்க. அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் ராகு ஒரு பெண் ஜாதகத்தில் இணைஞ்சது அப்படின்னா கணவருக்கு பிரச்சனைக்குரியது அப்படின்னு அர்த்தம் அதில். ஓகேங்களா? வீடு, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த விஷயங்கள் கணவருக்கு, ஓகேங்களா, சகோதர உறவுகளுக்கு, தன்னுடைய தைரியம், முயற்சி, வீரியத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளுக்கு, ஓகேவா, தானே தனக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா காலத்துக்கு அது ஒன்றாம் இடம்ன்றதுனால, ஆயுள் ஸ்தானம்ன்றதுனால தனக்கு தானே பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அமைப்பில் அதிகமாக விபத்துக்கள், அதிகமாக கடன்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்கள், அதாவது ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு உருவாக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே இருக்கும், கோர்ட்டு கேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு நீங்கள் இன்னொரு ராகுக்கு எதுக்கு அதே மாதிரி நான் அதே இடத்துல ராகு இருக்கிற மாதிரியும், இல்லை செவ்வாய் சனி இருக்கிற மாதிரியும், இல்லை செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கிற மாதிரியும், செவ்வாய் கேது தொடர்பு இருக்கிற மாதிரியும், இந்த மாதிரி ஒரு பாவிகளுக்கு இன்னொரு பாவி தீர்வு அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது இன்னும் அதிகமான ஒரு பாதிப்பை தான் சந்திக்குங்க.
புரியுதுங்களா? ஸோ முதல்ல நீங்கள் திருமணம் பொருத்தத்தை பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் பாவிகள் இணைந்திருக்காங்கன்ற விஷயத்தை நோட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ அந்த பாவத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில், இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்தில் இங்கே ஒரு செவ்வாய் சனி சேர்ந்துருக்குது, இல்லை செவ்வாய் ராகு சேர்ந்துருக்கு, சனி கேது சேர்ந்துருக்கு, இந்த மாதிரி ஒரு பாவிகள் இருக்குது அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்தில் அந்த கட்டத்திலேயே, ஓகே, அந்த கட்டத்துக்கு வெளியில் அந்த அதே கட்டத்தில், ஓகேங்களா. உதாரணத்துக்கு ஒரு ரிஷபத்தில் வந்து ஒரு பாவிகள் இருக்குது அப்படின்னா பெண்ணுடைய ஜாதகத்தில் ரிஷபத்தில் வந்து ஒரு சுபர் இருப்பது நல்லது. இல்லைன்னா அந்த ரிஷப வீட்டை ஒரு சுபர் பார்க்கறது நல்லது. ஒரு சுபர் பார்க்கறது நல்லது. ஒன்றுக்கு மேற்பட்ட சுபர்கள் இருந்தால் மட்டும்தான் இவருடைய அந்த தன்மையை பூர்த்தி செய்ய முடியும், சாந்தப்படுத்த முடியும். ஓகேங்களா? அப்போ ஒரிஜினலாக தோஷம் எங்கே வருது அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ராகு கேதுக்கள் 1 2 7 8 இருந்தால் மட்டும் கிடையாதுங்க. நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோடு சேர்ந்தால் அதிகமான ஒரு பாதிப்பை கொடுக்குது. காரகம் சார்ந்த பாதிப்பை கொடுக்குது, உறவுகள் சார்ந்த பாதிப்பை கொடுக்குது. இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதே போல தான் செவ்வாயும். ஓகேங்களா? செவ்வாய் தனித்திருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் பாவிகளோடு சேருவதும், பெண் ஜாதகத்தில் செவ்வாய் கேது ராகு கேதுவோடு சேர்றதும் மிக கடுமையான ஒரு தோஷத்தை கொடுக்குது. ஓகேங்களா? அப்போ தோஷம் என்பதை நீங்கள் எங்கே தீர்மானிக்கணும் அப்படின்னா, இந்த பாவிகள் பாவிகளோடு சேர்ந்து இருப்பது, லக்னத்திற்கு முக்கிய ஸ்தானங்களில் அமர்ந்திருப்பது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்குதுங்க. அப்போ திருமண ஆய்வில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு இந்த மாதிரி கிரகம் இருக்குன்னா இன்னொருக்கு அந்த மாதிரி கிரகம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கு நிவர்த்தி கிரகமாக இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி பார்த்து பொறுமையாக தான் நீங்கள் என்ன பண்ணணும், திருமண ஆய்வை மேற்கொள்ளணும். ஸோ திருமண ஆய்வு என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து என்னுடைய ஆய்வுகளில் நிறைய விஷயங்கள் கிட்டத்தட்ட நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம் மாணவர்களுக்கு. அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் உங்களுக்கு நான் புரிய வச்சிட்ருக்கேன். அதே போல் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது கண்டிப்பாக இணைக்கக்கூடாது. ஓகேங்களா? இவருக்கு அதிகமான ஒரு இன்பத்தை பெறக்கூடிய ஜாதகம், அது இன்பமே கொடுக்க முடியாத ஒரு ஜாதகம். ஸோ அது ஆகாது. அப்போ சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே வந்து சுக்கிரன் கேது, அங்கே செவ்வாய் கேது, இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் கிரகங்களுக்கு இங்கே செவ்வாய் ராகு, அங்கே செவ்வாய் கேது. புரியுதுங்களா? இங்கே சனி ராகு, அங்கே சனி கேது. இந்த மாதிரியான தொடர்புகள்லாம் தயவு செய்து நீங்கள் திருமண பொருத்தத்தில் இணைத்து விடார்கள். இப்படி இணைச்சி விட்டுட்டீங்கன்னா ஓகே, எந்த கிரகம் பாதிக்கப்படுது? ஒரு உதாரணத்துக்கு சனி ராகு இங்கே, அங்கே சனி கேதுனா இங்கேயும் சனி என்ற கிரகம் பாதிப்பு, அங்கேயும் சனி என்ற கிரகம் பாதிப்பு. இவர்கள் இணைந்த பிறகு இவங்களுக்கு ஆயுள் பங்கத்துக்கான வாய்ப்புகள், கண்டங்கள், விபத்துகள், பிரச்சனைகள், தொழிலில் மிகப்பெரிய ஒரு அடி, வளர்ச்சியற்ற நிலை ஏற்படும். சொல்லுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? நிறைய விஷயங்களை நம்ம வந்து இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் இணையும் போது அதுதான் தோஷமாக இங்கே இயங்குதுன்ற விஷயங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவு பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளுடைய திருமணம் களஞ்சியம் என்ற நூலையும் நான் தொகுத்திருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொண்டு அந்த நூலை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். இனியதொரு பதிவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி. உங்கள் MKR.